ஆ காலையில் வேலைக்கு தான். இங்கே பாரு.
ஆ வாங்க.
அதெல்லாம் செய்யக்கூடாது, சொன்ன கேக்.
ஜன் நினைவு மணி மண்டபம் ஜான்.
ஐயோ.
பார்த்துட்டு ஐயோ மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் வா, கீழே இறங்கி வா.
கரடு பக்கத்தை இறங்கினே மழை நம்மளுக்கு தான்.
இது இருக்குது. இங்கிட்டு வா.
பார்த்து.
மலை.
ஏய் கீழே பார்த்து வா கிருஷ்ணா.
கிருஷ்ணாவா நானும் பாலகிருஷ்ணன்.
ஆமா. ம் கர்னல்ஜான் பன்னி குவி பொன்னிக்குவி
நில்லுமா வனிதா உள்ள
அவர்களின் திருவுருவச் சிலை.
கிச்சே.
தண்ணி தரும்.
வணக்கம் நண்பர்களே, இது வந்து அந்த டேமுடைய வரைபடம். இப்படி தான் இருந்து அந்த நீர்நிலைகளை சேகரிக்கக்கூடிய ஒரு வரைபடம் இது. பாருங்கள். முல்லை பெரியார் அணையின் வடிவமைப்பையும் பார்க்கலாம். அங்கே வந்து ஃபோட்டோ எப்படி மு முல்லை பெரியார் அணை கட்டுவதற்கு இதாச்சு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஃபோட்டோக்கள் நிறையா வச்சுருக்காங்க, பழைய ஃபோட்டோக்கள். அதில் வந்து அந்த டேம் உருவானது, டேமில் வேலை செஞ்ச தொழிலாளர்களுடைய புகைப்படம், டேமுக்கு பயன்படுத்தப்பட்ட கப்பல், இரும்பு கப்பல்கள், அவர் ஐயா அவர்கள் பயன்படுத்த உட்கார்ந்திருந்த கப்பல்கள், சேரு, இன்னும் நிறையா விஷயங்களை நம்ம அங்கே போனால் பார்க்கலாம். இதில் பயன்படுத்தப்பட்டது இருந்திருக்கும். அப்புறம் டேமில் வந்து முகப்புகள்லாம் எப்படி கட்டியிருக்காங்க அந்த அமைப்புகளையும் நம்ம பார்க்கலாம். அப்புறம் கர்னல் அவர்கள் பயன்படுத்திய அந்த வீடு எல்லா இடத்தையும் நம்ம அங்கே போனால் ஃபோட்டோவில் பார்க்கலாம். போய் பாருங்கள் நண்பர்களே, நல்ல இடம்தான். போய் பாருங்கள். போய் பார்த்து அந்த டேமோட அமைப்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஐயா கர்னல் அவர்கள் பயன்படுத்திய சேர் இது. ம்
Jolly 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 jolly.
ஃபுல்லாக அதே தாங்க.
ஏய் கையை உள்ள விட்டுக்கிட்டு இருக்காதீங்கம்மா. இந்தா இருக்கு பாரு சுரேஷ்.
மழை இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வெட்ட முடியும்.
இந்தா கொத்து அங்கே இருக்குடா.
ஐயோ, போ.
தொட்டாச்சு.
தொட்டான் சினிங்கி.
இங்கிட்டு ஒண்ணு.
அது தொடு.
ஏ, தொடுறாங்க பாருண்ணா.
ஆ,
தொட்டா அப்படி சொல்லுங்க சார் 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 சார்.
இப்படி ஒரு இலைய தொட்டேன்னா
சரி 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 சரி.
இந்தா இங்கே பாரு, அம்மா தொடுறேன் பாரு, இங்கே பாரு, அழகா தெரியும் வீடியோவில் தெரியுது இல்லைங்க?
அங்கே வேறு இருந்தா நிறைய இருக்கு.
இல்லை இல்லை இல்லை.
படி இருக்கு, படி இருக்கு.
படி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பென்னிக்குவின் அவருடைய நினைவு மண்டல மண்டபத்திலேருந்து மேலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா ஒரு பாலம் இருக்கும். பாலத்துக்கு கீழே ராட்சத குழாய்கள் டேம்லேருந்து வர்றதை பார்க்கலாம். எல்லோரும் பாருங்கள். பெரிய பெரிய ராட்சத குழாய், அதாவது ஒரு ஆறு அடி ஏழு அடி இருக்கும். அதோட உள்கூடு ரவுண்டு, அவ்வளோ பெரிய ராட்சத குழாய்.
அங்கிட்டு போகக்கூடாது. சரி வாங்க போலாமா?
போதும், அதுக்கு அங்கிட்டு போகக்கூடாது.